ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசியல் களத்துல நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் தனிச்சு போட்டியிடுமா அல்லது கூட்டணி அமைக்குமா அப்படிங்கிற விவாதம் சூடு பிடிச்சிருக்கிற நிலையில நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் பத்தி புதிய யூகங்கள் கிளம்பியிருக்கு. குறிப்பா விஜய் அவர்களுடைய நெருங்கிய நண்பரும் பிரபல தெலுங்கு நடிகரும் ஆந்திர மாநில துணை முதலமைச்சருமான பவன் கல்யாண் அவருக்கு அரசியல் ரீதியான முக்கிய ஆலோசனைகளை வழங்கி இருக்கிறதா நம்பகத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் முதல் கட்டமா தேர்தல்ல தனித்து போட்டியிடணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறதா முன்னாடி தகவல்கள் வெளியாகி இருந்துச்சு. அதே சமயம் ஏடிஎம்கே பாஜகவினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள விஜயை கொண்டு வர திரைமறைவு முயற்சிகள் நடந்துட்டு வரதாகவும் சொல்லப்பட்டுச்சு. இந்த சூழல்ல தான் விஜய் அவர்களுடைய சமீபத்திய நிலைப்பாடான எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் வேட்பாளரா நான் ஏற்க மாட்டேன் அப்படிங்கிற கூற்றுக்கு அப்புறமா பவன் கல்யாண் அவர்கள் விஜயோட பேசியிருக்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்னா இருக்கு. சமீபத்துல ஆந்திராவில துணை முதலமைச்சர் பதவியை ஏற்ற பவன் கல்யாண் அவர்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கூட தொலைபேசி வாயிலாவோ அல்லது தனிப்பட்ட சந்திப்பு மூலமாவோ பேசினதா சொல்லப்படுது. அந்த உரையாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பவன் கல்யாண் அவர்கள் தன்னுடைய அண்ணனும் தெலுங்கு சினிமாவுடைய சூப்பர் ஸ்டாருமான சிரஞ்சீவி அவர்களுடைய அரசியல் பயணத்தை விஜய்க்கு நினைவுபடுத்தினதா சொல்லப்படுது. சிரஞ்சீவி அவர்கள் தன்னுடைய முதல் தேர்தலிலேயே பிரஜாராஜ்யம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கி தனிச்சு நின்று போட்டியிட்டாரு. ஆனா எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாம கடைசியில தன்னுடைய கட்சியை காங்கிரஸ் கட்சியோட இணைக்க வேண்டிய நிலை வந்துச்சு. சினிமால பெரிய நட்சத்திரமா இருக்கிறது அரசியல்ல முழு வெற்றிக்கு உத்தரவாதம் தராது. தனிச்சு போட்டியிட்டு ரிஸ்க் எடுக்க வேணாம், சிரஞ்சீவிக்கு ஏற்பட்ட நிலைமை உங்களுக்கு வரலாம் அப்படின்னு பவன் கல்யாண் விஜய் அவர்களுக்கு அறிவுறுத்தியிருக்காரு. விஜய் முதல் தேர்தலையே தனியா போட்டியிட்டார்னா அதிகபட்சமாவே முப்பதுல இருந்து ஐம்பது எம்எல்ஏக்களை மட்டும்தான் வெல்ல முடியும் அப்படின்னும், இத்தனை குறைந்த பலத்தோட ஆட்சியில எந்த விதமான பெரிய மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது அப்படின்னும் பவன் கல்யாண் அவர்கள் சுட்டி காட்டியிருக்காரு. அரசியல்ல படிப்படியான முன்னேற்றமே சாத்தியம் அப்படின்னு முதல் தேர்தலையே தனிச்சு நின்று முதலமைச்சர் அப்படிங்கிற இலக்கை பிடிக்கிறது நடைமுறையில சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காராம். அதுக்கு பதிலா ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்குள்ள இணைஞ்சா கிடைக்கிற அரசியல் லாபங்களையும் பவன் கல்யாண் அவர்கள் பட்டியலிட்டதா தெரியுது. இந்த கூட்டணி வெற்றி அடைஞ்சாங்கன்னா விஜய்க்கு நிச்சயம் துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கும். இது மாநில அரசியல்ல அவருடைய ஆளுமையையும் ஆட்சி அதிகாரத்தின் மூலமா மக்கள் நல பணிகளை உடனடியா செய்வதற்கான வாய்ப்பையுமே கொடுக்கும். ஒருவேளை கூட்டணி தோல்வியை தழுவினாலுமே கணிசமான எண்ணிக்கையிலான எம்எல்ஏக்களோட எதிர்கட்சி தலைவர் பொறுப்பை பெறறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த அதிகாரம் அடுத்த அஞ்சு ஆண்டுகளுக்கு மக்கள் மத்தியில தன்னுடைய கட்சிக்கு ஒரு வலுவான அங்கீகாரத்தையும் அரசியல் அனுபவத்தையும் கொடுக்கும். முதல் ஐந்து ஆண்டுகள் அதிகாரத்துல இருந்து அல்லது எதிர்கட்சி தலைவரா தீவிரமா பணியாற்றி உங்களுடைய பதவியின் மூலமா மக்களுக்கு நன்மை செய்யுங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது வருஷ தேர்தல்ல நீங்க வலுவான அடித்தளத்தோட முதலமைச்சர் வேட்பாளரா தனித்து நின்னே போட்டியிடலாம். இதுவே தமிழ்நாட்டுல உங்களுக்கு சரியான அரசியல் பாதை அப்படின்னு பவன் கல்யாண் அவர்கள் விஜய்க்கு வழிகாட்டினதா சொல்லப்படுது. விஜய் அவர்களுடைய மனநிலை இப்போ பவன் கல்யாணுடைய அறிவுரைக்கு செவிசாய்க்கிற வகையில கொஞ்சம் மாறி இருக்கிறதா சொல்லப்படுது. தன்னுடைய நண்பரின் சொந்த அரசியல் அனுபவத்துல இருந்து வந்த இந்த ஆலோசனையை அவர் ஆழமா சிந்திச்சதாவும் இதன் விளைவா ஏடிஎம்கே பாஜக கூட்டணியில இணையறதுக்கு அரை மனசோட ஒப்புதல் அளிச்சதாவும் அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. கூடிய சீக்கிரமே தமிழக வெற்றி கழகம் ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்குள்ள இணையறது பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிற வாய்ப்புகள் இருக்கிறதாவும் இது தமிழக அரசியல் கூட்டணி சமன்பாடுகளை முற்றிலுமா மாற்றியமைக்கும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க.